ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா லெக்கின்ஸ் தான். ஃபோர் வே லைக்ரா லெக்கின்ஸ். இது பார்த்திங்கன்னா குவாலிட்டி பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது தேவைன்னா நீங்கள் ஹோல்சேலாகவும் வாங்கிக்கலாம், ரீட்டெயிலாகவும் வாங்கிக்கலாம். நீங்கள் எத்தனை பீஸ் கேட்டிங்கனாலும் அத்தனை பீஸ் வந்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு நாங்கள் கலர் சார்ட் வந்து வாட்ஸ்அப் பண்ணுவோம். உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன கலர் தேவையோ அந்த கலர் வந்து சொன்னிங்கன்னா உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்டுருவோம். எல்லா சைஸு எல்லா கலர் எஸ் சைஸ்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிளாக தான் இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷோரூம் ஐட்டம் தான். இது எல்லாமே குவாலிட்டி பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து இப்போ இதில் வந்து டபுள் எக்ஸ்எல், எக்ஸ்எல் பாருங்கள், டபுள் எக்ஸ்எல், இது டபுள் எக்ஸ்எல், எல் சைஸு, இது எல் சைஸு, இது இதெல்லாம் எக்ஸ்எல்லு, இது எக்ஸ்எல்லு, இது எல் சைஸு. உங்களுக்கு எஸ் சைஸ்லேருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. கலரும் பார்த்திங்கன்னா எல்லா கலருமே நம்மக்கிட்ட கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெல்ட் டைப்பில் தான் வந்திருக்கு. உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்மகிட்ட லெக்கின்ஸு, பட்டியாலா அந்த மாதிரி எல்லா ஃபேண்ட்டுமே இருக்குது. இப்போதைக்கு லெக்கின்ஸ் வேணுங்கிறவங்க நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கலர் எல்லாம் பாருங்கள், ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள். இந்த கலரு, இது பாருங்கள், பாட்டில் க்ரீனு. அதே மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னா maroon, white, pink, red, black, இந்த மாதிரி எல்லா கலருமே இருக்கும். கலர் சார்ட் வந்து இதில் இல்லை. உங்களுக்கு அப்புறமா அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் கலர் சார்ட் நான் வந்து பண்ணுறேன். இருக்கா?
ஆ.
இந்த மாதிரி கலர் சார்ட் வந்து இது வந்து பழசு இங்கே இருந்தது. இந்த மாதிரி கலர் சார்ட் வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். இதில் உங்களுக்கு என்ன கலர் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்கனாலும் உங்களுக்கு அந்த கலர் நாங்கள் கொடுத்துருவோம் நாங்கள். ஓகேவா? எடுத்துட்டியா? ஓகேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பிஸ்னஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, thank you, bye.